எந்த அடிப்படையில் இந்த பிளவு ஆரம்பமாக இருந்தது புலிகளுக்கும் கருணாவுக்கும் இடையில்?
ஆனால் அதை அவர்கள் விடுதலை புலிகளுடைய தலைமையும் தளபதிகளும் கையாண்டு அதை வெற்றி கொண்டு வெறும் 31 நாட்களுக்குள் 40 நாட்களுக்குள் கருணாவை அங்கிருந்து வெளியேற்றிய அந்த அது ஒரு கனவு. தலைவர் தளபதிகள் அழைத்திருக்கின்றார்கள், தலைவர் அழைத்திருக்கின்றார், கருணா செல்லவில்லை. ஒஸ்லோ பேச்சுவார்த்தைக்கு சென்று விட்டு நேரடியாகவே அவர் கிழக்கிற்கு வந்ததெல்லாம் நடந்திருக்கின்றது. தலைவர் நேரடியாக தொடர்பு கொண்டு நீ வா தம்பி, நீ வர வேணும், பேச வேணும் என்றா, இல்லை என்ன நீங்கள் என்ன நம்பவில்லை, நான் வரமாட்டேன் என்று நேரடியாக சொன்ன பின்பு அது பரிபக்குவ ஆனையிறவு சமர் முடிவடைந்து ஜெயந்தன் படையணி, அன்பரசி படையணி, அந்த படையணிகள் எல்லாம் காடுகள் வழியாக கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே மணலாறு விஜயன் என்று கூறப்படுகின்ற ஒரு பிரபலியமான எழுத்தாளர், நல்ல எழுத்தாளர், விடுதலை புலிகளுடன் மிக நெருக்கமாக பழகினவர், அவரும் இவர்களுடன் சேர்ந்து கிழக்கை நோக்கி வந்திருந்தார். அந்த நேரத்தில் இந்த பயண அனுபவங்கள் என்று சொல்லி அவருடைய போராட்ட வரலாற்றில் அவர்கள் செய்த மிக திறமையான ஆப்ரேஷன்ஸ், ஒரு மிக திறமையான ஒரு ஆப்ரேஷன் கருணாவினுடைய அந்த பிளவை, துரோகத்தை முறியடித்த அந்த ஆப்ரேஷன் தான். கிழக்கு மாகாணத்தின் பெயரால் கருணா செய்த அந்த துரோகத்தை விளைவித்த அந்த ஆடி சென்று விட்ட அந்த கோமாளி கூத்தை கிழக்கு மாகாண போராளிகளையும் தளபதிகளையும் மக்களையும் கொண்டு எப்படி தலைமை அதனை கையாண்டது, அதை முறியடித்தது, வெறும் 31 நாட்களுக்குள் 40 நாட்களுக்குள் அதை எப்படி முறியடித்தது என்கின்ற அந்த சாதனை இருக்கின்றது. அது நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்காக அர்ப்பணித்த கிழக்கு மாகாண தளபதிகள், போராளிகள் அத்தனை பேருடைய அந்த அர்ப்பணிப்புகள் பதியப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லப்பட வேண்டும். என்றால் கிழக்கு மண் ஒரு துரோகத்தின் மண் அல்ல, கிழக்கு மக்கள் துரோகத்தின் அடையாளங்கள் அல்ல, அவர்களுடைய அர்ப்பணிப்புகள் அங்கு சொல்லப்படவில்லை.
விடுதலை புலிகளினுடைய புலனாய்வு கட்டமைப்பு என்ன செய்து கொண்டிருந்தது? இது ஒரு பொட்டமான் தலைமையிலான புலனாய்வு கட்டமைப்புக்கு ஒரு தோல்வி என்று சொல்லலாமா? வணக்கம், இது Chakraviyukam. வார்த்தையினும் வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். தமிழர் தேசிய போராட்ட வரலாற்றிலே கருணாவினுடைய பிளவு என்பது மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் மிகப்பெரிய இழப்புகளுக்கும் காரணமான ஒன்று என்று எதிர்வு கூறப்படுகின்ற ஒரு விடயம். இந்த நிலையில் இந்த கருணா பிளவு தொடர்பாகவும் இது தொடர்பிலே இருக்கக்கூடிய பின்னணி விடயங்கள் தொடர்பாகவும் அதிகமாக ஆராய்ந்திருக்கக்கூடிய ஒருவர் தமிழ் தேசிய ஊடக பரப்பிலே முன்வைத்து எண்ணப்படுகின்ற ஊடகவியலாளர் திரு நிராஜ் டேவிட் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரியா.
நிச்சயமாக தமிழர் தேசிய போராட்ட வரலாற்றினுடைய ஒரு கருப்பு புள்ளியாக கருணா பிளவு பார்க்கப்படுகிறது. எந்த அடிப்படையில் இந்த பிளவு ஆரம்பமாக இருந்தது புலிகளுக்கும் கருணாவுக்கும் இடையில்?
இது ஒரு நீண்ட, உண்மையிலே நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் ஒரு திடீரென்று ஒரு நாள் ஒரு அறிவித்தல் வருகிறது. நாங்கள் அந்த நேரத்திலே களத்தில் ஊடகவியலாளராக கிழக்கில் பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டம் ஒரு சமாதான காலகட்டம். இந்த சமாதான காலகட்டத்தில் எங்களுக்கு அந்த அக்சஸ் இருந்தது. நேரடியாக விடுதலை புலிகளுடைய தளபதிகளை தொடர்பு கொள்வதற்கு அல்லது செய்திகள் எடுப்பதற்காக அவர்களை நெருங்கி செல்வதற்கான அந்த அக்சஸ் இருந்த காலகட்டம். நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை அந்த நாளில் அப்படி ஒரு பிளவு ஏற்படும் என்று. அது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த பிளவின் காலகட்டத்தில் அதற்கு முன்னர் நடந்த பல சம்பவங்களை தொகுத்து பார்க்க நேரத்தில், அதாவது மீட்டு பார்க்கின்ற நேரத்தில், இது சிறிது காலமாக இந்த பிளவின் சமிஞ்சைகள் வெளிவந்து கொண்டிருந்ததை பின்னர் தான் எங்களால் அதை மீட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்றால் எப்பயுமே சொல்லுவார்கள், சில சிக்னல்ஸ்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு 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 கன்ஃப்ளிக்ட் வருவதற்கு முன்பதாக நிறைய சமிஞ்சைகள் வெளியே வந்து கொண்டே இருக்கும். திடீரென்று ஒரு ட்ரிகர் அந்த கன்ஃப்ளிக்டை உருவாக்கிவிடும் என்று கூறுவார்கள். அந்த கன்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் சம்பந்தமான கற்கைகளை மேற்கொள்ளுகின்ற நேரத்தில் இது பற்றிய கூற்றுக்கள் வெளிவரும். எனவே கருணாவின் பிளவு 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தான் அது உருவாக்கப்பட்டதாக, அது வெடித்து கிளம்பியதாக, அந்த ட்ரிகர் உருவாக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் எங்களுக்கு அப்பொழுதுதான் அது தெரியும். ஆனால் அதற்கு முன்னர் நிறைய சமிஞ்சைகளை நாங்கள் மீட்க பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பதாக ஒரு தடவை விடுதலை புலிகள் அமைப்பினுடைய புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் பொட்டம்மான் மட்டக்களப்புக்கு வந்து சென்றதாக அறியக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்தில் விடுதலை புலிகளுடைய தேசிய புலனாய்வு பிரிவு, பொட்டம்மானின் கீழ் செயற்பட்ட அந்த தேசிய புலனாய்வு பிரிவு, அந்த பிரிவில் கடமையாற்றிய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அத்தனை போராளிகளும், அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தின் பொறுப்பாளராக ரெஜினால் என்று கூறப்படுகின்ற ஒரு தளபதி பதவி வகித்துக் கொண்டிருந்தார். அவர் தலைமையிலான ஒரு மிக பெரும் அணி, முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாருமே திடீரென்று பொட்டம்மானின் கீழ் செயற்பட முடியாது என்று விலகி கருணாவின் கீழ் செயற்பட்ட ஒரு சம்பவம் அந்த நேரத்தில் பதிவு செய்யப்பட்டது. அந்த அந்த சம்பவம் அப்பொழுது எங்களுக்கு அதனுடைய காத்திரம் தெரியவில்லை. அந்த நேரத்தில் நாங்கள் எழுப்பிய கேள்வி, ஊடகவியலாளர்களாக எழுப்பிய கேள்வி, இப்படி ஒரு ஒரு பிளவு வந்து இப்படி ஒரு பிரிவு வந்திருந்தால் அதுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கு அல்லவா, அது எப்படி அது பிரிந்து இன்னொரு தளபதியின் கீழ் செல்வதற்கு, அதுவும் புலனாய்வு பிரிவு போன்ற ஒரு மிக முக்கியமான கட்டமைப்பு, இது எப்படி சாத்தியம் புலிகள் அமைப்பில் என்ற கேள்வி எங்களால் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அதற்கான பதில் சரியாக வழங்கவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு உள்முரண்பாடு. ஆனால் இவர்கள் பிரிந்து எதிரியிடம் செல்வதை விட இன்னொரு தளபதியிடம் வருவது பாதுகாப்பு, என்றால் அவர்களிடம் நிறைய ரகசியங்கள் இருக்கின்றது என்று அன்அஃபிஷியலாக எங்களிடம் பதில் கூறப்பட்டது. இதே போன்ற நிறைய சமிஞ்சைகள் இங்கும் அங்குமாக தெரிந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் உணரவில்லை. ஆனால் பிற்காலத்தில் அது எங்களுக்கு தெரிந்தது, இதுதான் காரணமாக இருக்கும் என்று. இன்னொரு சம்பவத்தை கூறலாம். ஒரு தடவை தமிழ்ச்செல்வன், அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் கிழக்கிற்கு மட்டக்களப்பிற்கு வந்திருந்தார். அந்த நேரத்திலே நாங்கள் சோழிய தேனகத்தில் அவருக்கான ஒரு வரவேற்பு விருந்து ராப்போசனம் வழங்கப்பட்டது. அந்த நேரத்திலே சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் சிவராமண்ணன், துர்ரட்னமண்ணன், நடேசண்ணன் உட்பட நாங்கள் இளம் ஊடகவியலாளர்கள் எல்லாம் இருந்திருந்தோம். அநேகமாக கருணா எல்லா தளபதிகளும் வந்திருந்தார்கள். காத்திருந்த நேரத்தில் கருணா தான் தமிழ்ச்செல்வனை அழைத்து கொண்டு உள்ளே வருகின்றார். அவர் வருகின்ற நேரத்தில் அது ஒரு நல்ல சம்பவம். அதான் முதல் தடவை என்னை சந்திக்கின்றார். வருகின்ற நேரத்தில் யார் இந்த நிராஜ் டேவிட் என்று கேட்டுத்தான் வந்தார். அத்தனை சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் நான் அப்போதுதான் ஊடகத்திற்கு வந்த அல்லது இளைஞனாக இருந்த காலகட்டம். என்னை அழைத்து பேசி அதன் பின்னர் அந்த அந்த சந்திப்பின் பொழுது சிவராமண்ணன் தமிழ்ச்செல்வனிடம் ஒரு கேள்வி கேட்டார். உள்ளக சுயநிர்ணய உரிமையை எப்படி நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள், எப்படி அதை முன்வைப்பீர்கள்? இது எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்தை நீத்து போகச் செய்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விடயம், ஒரு புள்ளி. இது நீங்கள் செய்திருக்கக்கூடாது என்ற ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமே தமிழ்ச்செல்வன் அண்ணனுக்கும் சிவராமண்ணனுக்கும் இடையில் நடைபெற்றது. அப்பொழுது எனக்கு சங்கடமாக இருந்தது. ஏனென்றால் அவர் கிழக்கிற்கு ஒரு விருந்தாளியாக வந்திருக்கின்றார். ஒரு நட்பு ரீதியான ஒரு சந்திப்பு நடக்க எங்களுடைய ஒரு ஊடகவியலாளர் அத்தனை தளபதிகளுக்கு முன்பாக தேனகம் என்று கூறப்படுகின்ற ஒரு முக்கியமான தளத்தில் வைத்து இப்படியான கேள்வி எழுப்பி அவரை சங்கடத்துக்குள்ளாக்குவது எங்களுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. நான் எனக்கு அருகே துர்ரட்ன மன்னன் இருந்தார். அவரிடம் நான் கேட்டேன், ஏன் அண்ணன் இப்படி இவன் இப்படித்தான் என்று அவரும் எங்களுக்குள்ள நாங்கள் சம்பாஷித்து கொண்டிருந்தோம். இந்த சம்பவம் நடந்து முடிந்த பின்பு எங்களுக்கு விருந்து இரவு விருந்து நடந்தது. நான் இரவு 10 மணியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வெளியில் தேனகத்திலே ஒரு வெளியில் நிலா வெளிச்சத்தில் அவர்கள் நல்ல ஏற்பாடு செய்திருந்தார்கள். டேபிள் டேபிளாக இருந்தது. ஒரு டேபிளில் கருணாம்மான், தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு குழு இருந்தது. எங்களுடைய டேபிள் சிவராமன், நான், நடேசண்ணன், தளபதி ரமேஷ் போன்றவர்கள் நாங்கள் எங்களுடைய டேபிள் இருந்தோம். அப்படி 4-5 டேபிள் ஒவ்வொரு டேபிளிலும் கலந்து இருந்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் கருணா சிவராமனனை கருணாவுடைய இன்னொரு பொறுப்பாளர் வந்து அம்மான் வரட்டாம் என்று செல்ல சிவராமண்ணன் போகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிடம் அங்கு மறைவில் வைத்து கைகளை காட்டி சிவராமனுடன் கருணா விவாதித்ததோ பேசிக்கொண்டிருந்ததை நாங்கள் அவதானித்தோம். அப்போ நான் பக்கத்தில் இருந்த அமர்ந்திருந்த துர்ரட்ன மன்னன் போன்றவர்கள் பேசிக்கொண்டோம். இவனுக்கு நல்லா ஏச்சி விழுது, கருணா நல்லா திட்டுறார் போல இருக்குது, அது சரிதானே, வந்த ஒரு ஆள் விருந்தாளியாக வருகிறார் எங்களுடைய மாவட்டத்திற்கு, இப்படியா சங்கடத்தை உருவாக்குறது என்ற சம்பாஷணை இருந்தது. சிவராமண்ணன் வந்தது நாங்கள் கேட்டோம் என்னென்ன நடந்தது என்று அவர் சிரித்து கொண்டு சமாளித்து விட்டு சென்று விட்டார். பின்னர் சில மாதங்களின் பின்னர் அவருடன் நான் கொழும்பு செல்கின்ற நேரத்தில் அவர் கொஞ்சம் மது அருந்தி விட்டு வந்திருந்தார். அந்த இடத்தில் நான் என்னென்ன நடந்த அன்றைக்கு என்று சொல்ல ஏசினதாக நான் உங்களுக்கு என்று கேட்கத்தான் சிவராமண்ணன் சொன்னார், இல்லை அவன் எங்கடா ஏசின, அவன் இன்னும் நீ கேள்வி கேட்டிருக்கணும், இதை கேட்டிருக்கணும், அதை கேட்டிருக்கணும் என்று தான் அவன் சொன்னவன் என்று. எங்களுக்கு அது ஷாக்டாக இருந்தது. இது இப்படி நிறைய சமிஞ்சைகள் தளபதிகள் பிற்காலத்தில் ஒரு பிரதேசவாசம் பேச ஆரம்பித்திருந்தார்கள். வன்னி என்றதும் அவர்கள் கொஞ்சம் அதிருப்தியை வெளிக்காட்டுகின்ற குணத்தை எல்லாம் நாங்கள் உணரக்கூடியதாக இருந்தது. 2003ஆம் ஆண்டு மாவீரர் தினத்திற்கு நாங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு செய்தி சேகரிப்பதற்காக எங்களுக்கு பிரித்து அவர்கள் அனுமதித்திருந்தார்கள். அப்பொழுது நடேசண்ணன், இல்லை நான் இந்த முறை வன்னிக்கு செல்ல போகின்றேன், வன்னியில் கிளிநொச்சி மாவீரர் துயிலும் இல்லத்தில் தான் நான் இந்த முறை போக போனேன். அப்பொழுது ஒரு தளபதி, நான் இப்போ பேர் சொல்வது அவங்கெல்லாம் உயிரோடு இல்லை, அவர்களை சொல்வது, அவர் கூறிய விடயம், அண்ணன் நாங்கள் உங்களை எங்களோட மாவட்ட பிரதிநிதியாகத்தான் பார்க்குறோம், நீங்கள் வன்னி பிரதிநிதியாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தக்கூடாது என்று கிட்டத்தட்ட மிரட்டின துணிகளை பேசியிருந்தார். அது நட்பு ரீதியான பேச்சு, உடவியலாளரோட நெருக்கம் நட்பு காரணமாக நடந்த உரிமையுடன் கூடிய ஒரு மிரட்டலாக இருந்தது. பின்பு எங்களிடம் நடேசண்ணன், அது ஒரு ஒரு வன்னிக்கு நடேசண்ணன் வடபகுதியைச் சேர்ந்தவர். ஒருவேளை தலைவர் வரலாம் அந்த மாவீரர் தினத்துக்கு என்ற எதிர்பார்ப்பில் தலைவரை பார்க்கிற ஆர்வம் காரணமாக அவர் செல்ல முயற்சித்திருக்கலாம், அல்லது அவருடைய உறவுகளை அங்கு சந்திப்பதற்காக அவர் செல்ல விரும்பியிருக்கலாம். ஆனால் அது ஒரு துரோகமாக பார்க்கப்பட்டது. இப்படி நாங்கள் பின்னாட்களில் மீட்டு பார்க்க மாற்ற நினைத்த நேரத்தில் ஏராளமான சம்பவ தொகுப்புகள் அங்கு இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மாவீரர் தினங்களில் பொதுவாகவே சுடர் ஏற்றப்படும், மாவீரத்தின் அந்த பாடல் ஒலிக்கப்படும், அதே நேரத்தில் அந்த மணி ஓசையுடன் அந்த பாடல் ஒலிக்கப்படும்.
ஒலிக்கப்படும்.
அதன் பின்னர் தலைவருடைய உரை மாத்திரம்தான் அங்கு இருக்கும். அங்கு பிரதம விருந்தினர்கள் யாருமே இல்லை, மாவீரர்களின் பெற்றோர்கள் தான் பிரதம விருந்தினர்கள். ஆனால் பிரிவு இடம்பெறுவதற்கு முன்னர் இடம்பெற்ற கடைசி மாவீரர் தின காலகட்டத்தில் பிரிவின் பின்னர் யார் யாரெல்லாம் அந்த பிரிவுக்கு துணை நின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள், கருணாவுக்கு துணை நின்ற அத்தனை பேரும் அங்கு பிரதம விருந்தினர்களாக அழைக்கப்பட்டார்கள். பின்னர் ராஜன் சத்தியமூர்த்தி அழைக்கப்பட்டிருந்தார். அலிசாகிர் மௌலானா, கருணாவை ரணிலிடம் கொண்டு சேர்த்த அலிசாகிர் மௌலானா வந்து அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்.
இது போன்ற மௌனகுருசாமி அழைக்கப்பட்டிருந்தார்.
மௌனகுருசாமி
அதாவது பின்னாட்களில் பிரதேசவாதத்தின் அடையாளமாக முன்னிலைப்படுத்தப்பட்ட அத்தனை பேரும் பிரிவதற்கு முன்பதாக நடந்த மாவீரர் தினத்திற்கு பிரதம விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே இதெல்லாம் துரட்ட மன்னன் போன்றவர்கள் எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். ஆனால் துரட்ட மன்னன் தான் செய்தியாளர், இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவராக இருந்திருந்தார். நான் அப்பொழுது செயலாளராக இருந்திருந்தேன். கிழக்கு தமிழ் செய்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராக துரட்ட மன்னன் இருந்தார். எனவே அவருக்கு நிறைய அதிகாரம், அவருக்கு அவருடைய குரல் அக்செப்ட் பண்ணப்பட்டது எல்லாராலும். எனவே அவர் அதை கருணாவிடம் நேரடியாக கேட்டிருந்தார். எங்களுடைய ஒரு சந்திப்பின் போது கருணா சொன்னால், இல்லை, நாங்கள் அவர்களை பயன்படுத்த வேண்டும், எனக்கு ஒரு கொழும்பில் ஒரு தேவை இருந்தால் வேறு யாரும் செய்ய இயலாது, எங்களோட பொடியன் ஒருவன் பிடிபட்டால் நாங்கள் அவங்களை வச்சு தான் எடுக்க வேண்டும் என்று காரணம் கூறப்பட்டது. இது நடந்தது. இந்த காட்சிகளின் தொகுப்புகள், இதே போல ஏராளமான இங்கும் அங்குமாக நிறைய சம்பவங்கள் பின்னாட்களில் தான் எங்களால் மீட்டு பார்க்க முடிந்தது. அந்த ட்ரிகர் வந்து கருணாவினுடைய பிளவு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னர். இன்னொரு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நேரத்திலே ஆனையிறவு சமர் முடிவடைந்து ஜெயந்தன் படையணி, அன்பரசி படையணி, அந்த படையணிகள் எல்லாம் காடுகள் வழியாக கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே மணலாறு விஜயன் என்று கூறப்படுகின்ற ஒரு பிரபலியமான எழுத்தாளர், நல்ல எழுத்தாளர், விடுதலை புலிகளுடன் மிக நெருக்கமாக பழகினவர், அவரும் இவர்களுடன் சேர்ந்து கிழக்கை நோக்கி வந்திருந்தார். அந்த நேரத்தில் இந்த பயண அனுபவங்கள் என்று சொல்லி போராளிகளுடைய அனுபவங்களை அவர் பதிவிட்டு கொண்டு வந்திருந்தார். அந்த பதிவை அவர் புத்தகமாக வெளியிட்டு த்ரில்லும் திகிலும் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகம் கிட்டத்தட்ட வடக்கில் வன்னியில் கிழக்கு மாகாண போராளிகள் எப்படி ஓரங்கட்டப்பட்டார்கள் என்கின்ற போராளிகளுடையதும் தளபதிகளுடையதும் உணர்வுகளை பதிவு செய்த ஒரு புத்தகமாக அந்த நேரத்திலே அதனுள் பதிவு செய்த அந்த அந்த அனுபவங்களை பதிவு செய்த புத்தகமாக வெளிவந்து அது விடுதலை புலிகளால் தடை செய்யப்பட்டது. இப்போ இதெல்லாம் பின்னர் தான் எங்களுக்கு தெரிந்தது, பின்னர் தான் இது மீட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அது ஒரு நாளில் ஒரு சம்பவத்தில் வந்த ஒரு விடயம் அல்ல, அது இங்குமங்குமாக நடந்த ஏராளமான சம்பவங்களின் தொகுப்பாக ஒரு நாள் பூதகரமாக வெடித்து கிளம்பிய ஒரு சம்பவமாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன்.
குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழீழ போராட்ட வரலாற்றிலே ஜெயந்தன் படையணியினுடைய பங்களிப்பு என்பது மிக காத்திரமானது. இந்த நிலையில் ஜெயந்தன் படையணி, அன்பரசி படையணி போன்ற படையணிகளை தன்னகத்தை வைத்திருந்த அல்லது தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் வைத்திருந்த கருணா இப்படி ஒரு பிளவை ஏற்படுத்துகிறார் அல்லது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இப்படி செய்கிறார் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி இருந்தால் இந்த பிளவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, இவ்வளவு அனுகூலங்கள் அல்லது சமீட்சைகள் வெளிப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விடுதலை புலிகளினுடைய புலனாய்வு கட்டமைப்பு என்ன செய்து கொண்டிருந்தது? இது ஒரு பொட்டமான் தலைமையிலான புலனாய்வு கட்டமைப்புக்கு ஒரு தோல்வி என்று சொல்லலாமா?
உண்மையிலேயே பிரியங்கன், இது ஒரு இராணுவ கட்டமைப்பு. விடுதலை புலிகள் அமைப்பை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு சமாதான காலத்தில் தான் தெரியும். அதில் புலனாய்வு பிரிவு ஒன்று தான் எங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே 26 பிரிவுகள் இருக்கு என்பதை அது எங்களுக்கு அதுக்கு பின்புதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது கூட உத்தியோகபூர்வமாக தெரியவில்லை. இன்று வரை அந்த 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 கட்டமைப்பில் அங்கம் வகித்த ஏராளமான முன்னாள் போராளிகள், முன்னாள் தளபதிகள், களங்கண்ட தலைவருக்கு அருகில் இருந்த பாதுகாப்பு படையின் பொறுப்பாளர்கள் உட்பட பலரை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். இன்று கூட அந்த கட்டமைப்பினுடைய காத்திரம், அது எப்படி வடிவமைக்கப்பட்டது, எப்படி அவர்களால் சிறிய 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 வெற்றிகள், சிறிய சிறிய பலத்தை கொண்டு மாபெரும் வெற்றிகளை பெற முடிந்தது என்பது ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு விசித்திரமாகத்தான் இருந்தது. ஒரு மிகவும் பலவீனமான ஒரு சமூக கூட்டத்தை, இளைஞர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய போரியல் சாதனைகளை எப்படி அவர்களால் சாதிக்க முடிந்தது என்பது இன்று வரை எனக்கு புரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கின்றது. உங்கள் வயதையொத்த ஒரு இளம்பொடியன் அல்லது உங்களை விட சிறிய ஒரு இளம்பொடியன் அவனுடைய ஆசாபாசங்களை எல்லாம் துறந்து கொழும்புக்கு சென்று கொழும்பில் தனக்கான இலக்கு கிடைக்கும் வரை காத்திருந்து, அவன் காத்திருந்த அந்த காலத்தில் அவன் எத்தனையோ விதமான சபலங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த வயது காரணமாக எத்தனையோ விதமான சபலங்களை அவனை கடந்து சென்றிருக்கும், எத்தனையோ விதமான கவர்ச்சிகள் அவனை ஈர்த்து சென்றிருக்கும். அவன் மனம் துடித்திருக்கும். அவனுக்கு அவனுடைய வயதுக்கு ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் குடிப்பதற்கு அல்லது வெளிநாடு சென்று தனது உறவுகள் போல எங்களைப் போல வாழ வேண்டும் என்பதற்கான எத்தனையோ சோதனைகள் அவன் கடந்து சென்று அவன் இலக்கும் வரும் வரை காத்திருந்து அந்த இலக்கு வந்ததும் அவன் தன்னை அகதியாக்கி கொண்ட அந்த நுணுக்கம் இருக்கிறது அல்லவா, அவனுடைய பேர் கூட எங்களுக்கு தெரியாது இது வரைக்கும். அவன் அந்த தியாகத்தை நோக்கி அவனை உந்தி தள்ளிய அல்லது நீண்ட வருடக்கணக்காக அதை காத்திருத்து வைக்கக்கூடிய அந்த மந்திரம் என்ன என்பது இன்று வரை எனக்கு தெரியவில்லை. வேறு வேறு மத குழுமத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மத ரீதியாக அதற்கான ஒரு உந்துதல் இருக்கின்றது. ஆனால் இவருக்கு அப்படி என்ன அப்படியான உந்து அவனுக்கு வழங்கப்பட்ட அந்த உந்துதல் எப்படி என்ன இன்று வரை மர்மமாக இருக்கிறது. இப்படி மறைக்கப்பட்ட விடை தெரியாத நிறைய கேள்விகள் எங்கள் மத்தியில் அந்த அமைப்பு சார்ந்து இருக்கின்றது. ஒரு கெரில்லா போராட்ட அமைப்பாக உலகத்தில் பிரசித்தி பெற்ற அந்த அமைப்பு கெரில்லாக்களுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் என்றால் மறைவிடம். அவருடைய பலமே மறைவிடம். மறைந்து போராடுவது, மறைந்து பதுங்கியிருந்து போராடுவதுதான் கெரில்லா. அப்படிப்பட்ட அந்த அமைப்பு எந்த மறைவுமே இல்லாத முள்ளிவாய்க்கால் வரை அதே யூனிஃபத்துடன் காத்திருக்க வைக்க வேண்டிய தூண்டிய அந்த ரகசியம் என்ன என்பது இன்று வரைக்கும் தெரியாமல் இருக்கின்றது. என்றால் கிளிநொச்சியை கடந்து படைகள் வருகின்ற நேரத்தில் அவர்கள் தங்களுடைய படை கட்டமைப்புகளையும் இந்த மரபு கட்டமைப்புகளை எல்லாம் கலந்துவிட்டு காடுகளுக்குள் சென்றிருந்தால் இன்று வரை அவர்கள் நிலைத்து நின்றிருக்கலாம்.
ஒருவேளை. ஆனால் அந்த மறைப்பை நோக்கி அவர்கள் செல்லாமல் எந்த மறைப்புமே இல்லாத வெட்ட வெளிக்குள் காவல்துறை அவருடைய கட்டமைப்புகளுடன் போய் மக்களுடன் சேர்ந்து நின்றதற்கு தூண்டிய காரணி என்பது இன்று வரை மர்மமாக இருக்கிறது.
அப்படியாக இருக்குமாக இருந்தால் விடுதலை புலிகளுடைய இந்த இழப்புக்கு அல்லது அழிவுக்கு அவர்கள் கெரில்லா போர் முனையிலே இருந்து மரபு போர் முனைக்கு மாறியதுதான் காரணம் என்று குறிப்பிடலாமா?
அது பரிணாம வளர்ச்சி. கெரில்லா போர் முனையில் இருந்து மரபு போர் முறைக்கு மாற வேண்டியது என்பது அது ஒரு போராட்ட அமைப்பினுடைய பரிணாம வளர்ச்சி. அது சென்றுதான் ஆக வேண்டும். என்னுடைய கேள்வி என்னவென்றால், அந்த மரபு கட்டமைப்பு தோல்வி அடைகின்ற நேரத்தில் அதே கட்டமைப்புகளுடன் கெரில்லா யுத்தத்தில் மிக முக்கமாக போராடிய மிக ஏராளமான நுணுக்கங்களை உலகுக்கு அறிமுகப்படுத்திய அந்த அமைப்பு ஏன் மறுபடியும் கெரில்லா போராட்டத்திற்கு மரபுப்படையினுடைய அந்த வகிபாகத்தினுடைய தேவை அங்கு இல்லாமல் போகின்ற நேரத்தில் ஏன் கெரில்லா போராட்டத்திற்கு மாறுகின்ற ஒரு இடத்தை நோக்கி செல்லவில்லை, ஏன் மரபுகளை நோக்கி செல்லவில்லை என்ற கேள்வி எனக்கு இன்றும் இருக்கின்றது. நிறைய காரணங்கள் கூறப்படுகின்றது, கப்பல் வரும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அதை கடந்த ஒரு காரணம் அங்கு இருந்திருக்க வேண்டும். அது என்ன என்று தெரியவில்லை. இப்படி நிறைய மர்மங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, ஏன் கருணாவினுடைய அந்த தடுமாற்றம் தெரிந்த உடனே அவரை வன்னிக்கு கொண்டு செல்லவில்லை அல்லது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வி என்னிடம் இருக்கின்றது. ஆனால் அதுக்கான பதிலும் ஓரளவு தேடி என்னால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்தது என்றால், கருணாவை உயிருடன் வன்னிக்கு கொண்டு போவதற்கான நிறைய எத்தனங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக எனக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று, அவரை தலைவர் தளபதிகள் அழைத்திருக்கின்றார்கள், தலைவர் அழைத்திருக்கின்றார், கருணா செல்லவில்லை. ஒஸ்லோ பேச்சுவார்த்தைக்கு சென்றுவிட்டு நேரடியாகவே அவர் கிழக்கிற்கு வந்ததெல்லாம் நடந்திருக்கின்றது. தலைவர் நேரடியாக தொடர்பு கொண்டு நீ வா தம்பி, நீ வர வேணும், பேச வேணும் என்றா, இல்லை நீங்கள் என்ன நம்பவில்லை, நான் வரமாட்டேன் என்று நேரடியாக சொன்ன பின்பு அது படிப்படியானது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சில ஒரு தளபதி ஒரு மாவட்டத்தை நீண்ட காலமாக வருடக்கணக்காக தசாப்த காலமாக கட்டியாண்ட ஒரு தளபதி, ஒரு ஒரு போராட்டத்திற்கு மிக அர்ப்பணிப்புகளை செய்த ஒரு தளபதி. எனவே அவருக்கு அவரை அணுகுவதற்கு அவர்கள் ஒரு முறையை வைத்திருப்பார்கள். அந்த முறையின்படி அவர்கள் சென்றார்கள் என்பதையும் என்னால் அறியக்கூடியதாக இருந்தது. அது அது அந்த அந்த அவரை உயிருடன் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அது ஃபெயிலியர் ஆனதுதான் பின்னர் தான் அவர் திடீரென அந்த முடிவை நோக்கி சென்றதாக எல்லாம் கூறப்படுகின்றது. எனக்கு அது
நிச்சயமாக ஒரு விடயம், குறிப்பாக மட்டு அம்பாறை அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்திருக்கக்கூடிய கௌசல்யனுடைய திருமணத்தின் போது இவரை வன்னிக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படி அது தோல்வியற்றிருக்கிறது. அப்படி சில வேளைகளில் அது சாத்தியமாக இருந்திருந்தால் மட்டக்களப்பு போராளிகளை எப்படி சமாளிப்பது? அது ஒரு பாரதூரமான விடயமாக மாறியிருக்காதா?
நிச்சயமாக இது மிகவும் சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. மிகவும் சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. இதை விடுதலை புலிகளுடைய தலைமை இதை கையாண்டு வெற்றி பெற்ற அந்த விடயம் உண்மையிலேயே ஒரு கனவு தான். எங்களுக்கு இந்த பிளவு நடந்ததன் பின்பு அதை வெறும் 41 நாட்களுக்குள் தலைவரால் அதை தீர்க்க முடியும் என்று நாங்கள் கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் அதை சாதித்து காட்டினார். என்னை பொறுத்தவர்கள் விடுதலை புலிகள் பெரிதாக அதை வெளியில் சொல்லவில்லை. அவருடைய போராட்ட வரலாற்றில் அவர்கள் செய்த மிக திறமையான ஆப்ரேஷன்ஸ், ஒரு மிக திறமையான ஒரு ஆப்ரேஷன் கருணாவினுடைய அந்த பிளவை துரோகத்தை முறியடித்த அந்த ஆப்ரேஷன் தான். அது பின்விளைவுகள் நிறைய வந்தது. அதை கையாண்ட விதம் இருக்கின்றது, அது பதிவு செய்யப்படவில்லை. என்றால் அந்த காலகட்டம் தொடர்ச்சியாக போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். அதனுடைய ஆழங்களை ஆராய்ந்து செல்கின்ற நேரத்தில் பிரதேசவாதத்தினுடைய வீச்சுக்களை வேறு யாரும் அதை கையாண்டு விட முடியும். ஆனால் அதை அவர்கள் விடுதலை புலிகளுடைய தலைமையும் தளபதிகளும் கையாண்டு அதை வெற்றி கொண்டு வெறும் 31 நாட்களுக்குள் 40 நாட்களுக்குள் கருணாவை அங்கிருந்து வெளியேற்றிய அந்த அது ஒரு கனவு. அது பல அத்தியாயங்களை நாங்கள் எழுதக்கூடிய ஒரு கனவு. அது நிச்சயமாக தமிழர்களுடைய வாழ்வில் பதிவு செய்யப்பட வேண்டிய வரலாறு. அது ஒரு அதாவது கிழக்கு மாகாணத்தின் பெயரால் கருணா செய்த அந்த துரோகத்தை விளைவித்த அந்த ஆடிச் சென்று விட்ட அந்த கோமாளி கூத்தை கிழக்கு மாகாண போராளிகளையும் தளபதிகளையும் மக்களையும் கொண்டு எப்படி தலைமை அதனை கையாண்டது, அதை முறியடித்தது, வெறும் 31 நாட்களுக்குள் 40 நாட்களுக்குள் அதை எப்படி முறியடித்தது என்கின்ற அந்த சாதனை இருக்கின்றது. அது நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்காக அர்ப்பணித்த கிழக்கு மாகாண தளபதிகள், போராளிகள் அத்தனை பேருடைய அந்த அர்ப்பணிப்புகள் பதியப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லப்பட வேண்டும். என்றால் கிழக்கு மண் ஒரு துரோகத்தின் மண் அல்ல, கிழக்கு மக்கள் துரோகத்தின் அடையாளங்கள் அல்ல. அவர்களுடைய அர்ப்பணிப்புகள் அங்கு சொல்லப்படவில்லை. அதை என் போன்றவர்கள் சொல்வதற்கு ஏராளமான சவால்கள், ஏராளமான தடைகள். ஆனால் இது என்றோ ஒரு நாள் பதிவு செய்யப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். நீங்கள் துரோகம் செய்யவில்லை என்ற அந்த பெருமையும் அவர்களுக்கு இருக்கிற களங்கமும் நீக்கப்பட வேண்டும். அதுக்காக செய்த அர்ப்பணிப்புகள் ஒவ்வொன்றும் வரலாற்று சாதனைகள் பதியப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் கூட இன்று வெளியே தெரியாமல் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதுக்கு பின்பு நடந்த ஏராளமான யுத்தங்கள், யுத்தத்தின் அதனுடைய சத்தங்களில் இந்த விஷயங்கள் அமுக்கப்பட்டு விட்டன. அது இன்று ஒரு நாள் அது வெளியில் கொண்டு வரப்பட வேண்டும். என்றால் இந்த துரோகத்தின் அவமானத்தின் அடையாளங்களுடன் தலைக்குடிமையுடன் இந்த தலைமுறை செல்லக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கம்பீரத்தின் அடையாளங்கள் என்று சொல்லப்பட வேண்டும். பலர் சொல்லுகின்றார்கள், கிழக்கு மாகாணத்தில் முதலாவது ஈழ போராட்டம் அங்கு ஆரம்பிக்கப்பட்டது, இங்கு ஆயுத போராட்டம். முதலாவது கிழக்கு இலங்கையினுடைய தமிழர்களுடைய வரலாற்றினுடைய முதலாவது ஆயுத போராட்டம் மட்டக்களப்பின் துறநிலாவணையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. 56ஆம் ஆண்டு இன வன்முறையின் பொழுது தமிழ் மக்களை தாக்குவதற்காக டிராக்டர்களில் வந்த பௌத்த பிக்குகளால் வழிநடத்தப்பட்ட வந்த சிங்கள காடியர்களை கட் அவுட் போட்டு நெல்முடைகளை கொண்டு துறநிலாவணை என்கின்ற பிரதேசத்தில் கட் அவுட் போட்டு அங்குள்ளவர்களினுடைய பெரியப்பாவும் போனதாக அவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
56.
கட் அவுட் போட்டு வழிமறைத்து பலரை சுட்டு தான் அவர்களை திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். அல்லது 56ஆம் ஆண்டே எங்களுடைய மக்கள் மிகப்பெரிய அழிவுக்குள்ளாகி இருப்பார்கள் கிழக்கு மாகாணத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில், மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தின் எல்லையில். எனவே அது ஒரு வீரம் விளைநிலம், வீரத்தின் மைந்தர்கள் எந்த நேரமும் சுற்றி வர வேறு வேறு சமூகங்களினால் ஆபத்துக்களை நாள்தோறும் எதிர்கொண்டு தங்களை தாங்களே உரமேற்றி கொண்ட ஒரு சமூக கூட்டம் வாழுகின்ற பிரதேசம். அந்த மக்களுடைய வீரம் துரோகத்தின் அடையாளமாக மாறிவிடக்கூடாது. அந்த மக்களுடைய அர்ப்பணிப்புகள் கருணா என்கின்ற தனி மனிதன் ஆடிச் சென்ற கோமாளி கூத்துக்களினால் அது வலுவிழந்து போய்விடக்கூடாது. அது பதியப்பட வேண்டும், வரலாற்றில் உரமூற்றப்பட வேண்டும். அந்த மக்களுக்காக முழு தமிழினமும் புலம்பெயர்ந்த தமிழினமும் ஒன்றாக நின்று அவர்களை ஆதரவு செய்து அவர்களை தூக்கிவிட வேண்டும், அவர்களுக்கு பக்க துணையாக இருக்க வேண்டும். என்றும் கிழக்கு மாகாணத்திலிருந்து புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு தரப்பு அவர்களை கேவலமாக பார்க்கின்ற, அவர்களை குறை கூறுகின்ற காரியங்களை நான் கண்டிருக்கின்றேன். கருணாவினுடைய துரோகத்தை அவர் துரோகம் புரிந்த நாள் முதலாக எதிர்த்து அதற்கு எதிராக கருணா ஒரு துரோகி என்பதையும் கருணாவின் பெயரில் பின்னால் கிழக்கு மாகாண மக்கள் இல்லை என்பதையும் மிக காத்திரமாக என்னுடைய உயிரை பணயம் வைத்து சொன்னவர் நான். ஆனால் இன்று வரைக்கும், இன்று எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டன, இன்று வரைக்கும் நான் கிழக்கா, நீ கர்நாடக சப்போர்ட்டரா, நீ மட்டக்களப்பாண்டு கேட்கிற மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், எங் மத்தியில் இருக்கின்றார்கள், தேசியம் பேசியபடி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்மையை உணர வேண்டும், அந்த மக்களின் தியாகத்தை உணர வேண்டும்.
நிச்சயமாக இந்த விடயங்கள் தொடர்பாக தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி திரு நிராஜ் டேவிட் அவர்களே. தமிழர் போராட்ட வரலாற்றில் கருணாவினுடைய பிளவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது எங்களுக்கு மிகப்பெரிய பாதகங்களை அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விடயம். இந்த விடயத்திலே மறைந்திருக்கக்கூடிய, இந்த விடயத்தில் பேசப்பட வேண்டிய நிறைய விடயங்களை தொடர்ந்து பேசுவோம். நிச்சயமாக தமிழர்கள் ஒவ்வொருவரும் தமிழர்களுடைய தேசிய போராட்டத்தை நேசித்தவர்கள். அவர்களுக்கு அந்த போராட்ட வடிவத்திலே ஒரு பிளவு ஏற்பட்டு விட்டது என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருந்திருக்கிறது.
கருணா மீது எங்களுக்கு அளவு கடந்த மரியாதை. கருணா என்பது ஒரு பெரிய பிம்பம், எல்லாரும் நேசித்தோம். தலைவரை நேசிப்பது போல, தமிழ்ச்செல்வனை நேசிப்பது போல கருணா என்பதை வரையும் மிக நாங்கள் பிரமிப்புடன் பார்த்த ஒரு மனிதர், ஒரு தளபதி.
தலைவருக்காக, தலைவரை சிங்கள படைகள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, தலைவரை நாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், இப்படியெல்லாம் பேசியிருக்கக்கூடிய ஒரு தளபதி எப்படி இந்த துரோகத்தனத்திற்கு உடன்பட்டார்? அவர் ஒரு துரோகியாக ஆகினாரா அல்லது துரோகியாக மாற்றப்பட்டாரா?
புகழின் உச்சத்தில் இருக்கின்ற நேரத்தில் அது வந்து அவர் இறங்குவதற்கு தயங்குகின்ற நேரத்தில் அதில் தொடர்ந்து அமர்ந்திருப்பதற்காக அவர் மிரட்டுவதற்காக எடுத்த ஒரு ஆயுதம் தான் இந்த பிரதேசவாதம் என்ற ஆயுதம். ஏன்னா அது ஒரு கூரிய ஆயுதம். அதனால் நிறைய புத்திசாலி.
புத்திசாலி இல்லாமல் அவருடைய 21 வயதில் வடக்கு மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை அவரிடம் பொறுப்பு கொடுத்திருக்க மாட்டார் தலைவர்.
கிழக்கு மக்கள் துரோகிகள் அல்ல, கிழக்கு போராளிகள் துரோகிகள் அல்ல. இந்த போராட்ட வரலாற்றிலே மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளை செய்தவர்கள்.